படமாவும் சரி அண்ட் ஆட் ஃபிலிம்ஸாவும் சரி ரெண்டுத்துலயுமே கலக்குனீங்க.
ம். இல்லை சார், எனக்கு வந்து ஆக்சுவலி ஆட் ஃபிலிம்ஸ் தான் மெயினாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் விளம்பரம் தான் பீஸாட் இருந்தனால கொஞ்சம் விளம்பரங்கள் கொஞ்சம் ஆசை வந்து விளம்பரம் நிறையவே பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ. ம்.
பி நேச்சுரல் ஜூஸஸ், அப்புறம் நிறைய கம்பெனி ட்ரூபர் பிவிசி, அப்புறம் ஸ்கூல்ஸ் வந்து நாமக்கல் ஸ்கூல்ஸ்லாம் நான் தான் ஃபுல்லாக ஆட்ஸு, நிறைய ஆட்ஸ், ஸ்கில் சில்க்ஸ் கம்பெனி நிறையா பண்ணியிருக்கேன். இப்போ கூட வந்து ஆட்ஸ் திரும்ப நான் இறங்கி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து எனக்கு என்னென்னா, அந்த சினிமா சினிமா தான் நம்ம ஆடை விட்டுட்டு வந்துடுறோம். ஏன்னா அங்கே ஓடிட்டே இருந்தோம்னா அங்கே கண்டிப்பாக பெரிய ஆளாக இருக்கலாம். பட் சி ஆனால் நிறைய ஆட்ஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஆட்ஸ் வந்து பி நேச்சுரல் ஒரு பேரட் ஆட் வந்து பெஸ்ட்டு கிரியேட்டிவ் அவார்டு வாங்கியிருக்கேன் நான். அதில் அது அந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆ சூப்பர்.
நம்ம கிரி கான்செப்ட் நிறைய நம்ம திரும்ப இறங்கணும் கொஞ்சம், இதுக்காக சர்வைவலுக்காக நம்ம வந்து அந்த பக்கம் கொஞ்சம் போயிட்டுருக்கணும். ம்.
எக்ஸாக்ட்லி. அது எவ்வளோ சேலஞ்சிங்கா இருந்தது சார்? இப்போ நம்ம சீன்
இல்லை சார், ஆடை பொறுத்தவரை ரொம்ப சேலஞ்ச். இப்போ நீங்கள் ஒரு கிளைண்ட்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட வந்து நான் வந்து நீங்கள் கொடுக்குற டைம் வந்து ஒரு அரை மணி நேரம்னா அந்த அரை மணி நேரத்தில் வந்து அந்த ரெண்டு ஒரு நிமிஷம் கான்செப்ட் நான் பண்ணி கிரியேட் பண்ணணும் இல்லையா?
ம், ம்.
அதுதான் மேஜர், அதுதான் மேஜர்.
ஓகே.
அந்த ஏன்னா சினிமாங்கிறது வந்து டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஓபி அடிக்கலாம், ஒரு அரை மணி நேரம் வந்து சாங்கை போடலாம், அரை மணி நேரம் ஃபைட் வைக்கலாம், அரை மணி நேரம் கதை பண்ணிட்டு ஓடிடலாம்.
ஸ்டண்ட் அப்படின்னு.
பட் ஆடை பொறுத்தவரை ஒரு நிமிஷம் அவ்வளோதான். அந்த செகண்டில் வந்து நீங்கள் பார்க்க வைக்கணும், அவ்வளோதான். அதனால் வந்து சேலஞ்சிங், ரொம்ப சேலஞ்சிங்கான ஆட் advertisement தான்.
உங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது அந்த ஆட்ல எனக்கு இது இன்னுமே மறக்க முடியாத ஒரு ஆடு.
அந்த சொன்னேன்ல, பி நேச்சுரல் பேரட் ஆட் தான்.
ஆ. ஓகே.
அது ஆக்சுவலி கான்செப்ட் வைஸ் என்னன்னா, அந்த பி நேச்சுரல் ஆட் வந்து ஒரு கிளி வந்து சானியா மிர்சா தோலில் வந்து உட்காரும்.
ஆ.
ஆக்சுவலி அவள் வருவா, வந்தோடனே வந்து ஜூஸ் பாக்கெட்டோட தான் வருவா. வந்து சானியா மிர்சா தோல் வந்து ஒரு கே பேரட் உட்காரும். உட்காந்தோன்னே என்ன பண்ணுவா, உடனே அது கத்திக்கிட்டே இருக்கும், அது குடு குடுங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கும். உடனே அந்த ஜூஸை டம்ளரில் ஊற்றி இப்படி கொடுப்பான். கொடுத்தோன்னா அது குடிக்க ஆரம்பிச்சோம். சானியா மிர்சா மாதிரி ஒரு ஒரு பேட்மிண்டன் கேர்ள் ஆக்சுவலி.
ஒரு ஒரு ஆ.
அது வந்து வாய் வச்சு குடிக்கும். ஸோ நேச்சுரல் அப்படிங்கும் அதோடைய வாய்ஸில்.
<laughs>
கட் பண்ணால் ஃபுல்லாக ஃப்ளோர் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸாக கொட்டி வச்சுருந்தோம் கொட்டி வச்சுருப்போம். அதில் வந்து அந்த கிளி எல்லா ஃப்ரூட்ஸையும் கடந்து போய் எல்லாம் மாதுளம்பழம், ஆப்பிள் எல்லாமே, கொய்யா எல்லாமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அதான் ஃப்ளோ ஃப்ளோர் ஃபுல்லாக யோசிச்சுப்பாங்க.
எஸ்.
அவ்வளோ ஃப்ரூட்ஸுக்குள்ளே இந்த பேரட் போய் அந்த பீ நேச்சுரல் ஜூஸை போய் கொத்திட்டு இருக்கும்.
<laughs>
அதுதான் எனக்கு ரொம்ப என்னுடைய கா எங்கள் கான்செப்டில் ரொம்ப பிடிச்ச கான்செப்ட். நல்லாவும் ரீச்சிங், நல்ல ரீச்சிங், எனக்கு நல்ல ரீச் ஆச்சு அது. அதை விட்டு நிறைய ஆட்ஸ் பண்ணிட்டேன். அந்த கம்பெனி நான் தான் ரெகுலர் ஆடு. அந்த கம்பெனி ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா ஐடிசி வாங்கிட்டாங்க, அதனால வந்து இப்போ பண்ண முடியல.
சூப்பர், சூப்பர். இப்ப பண்ண முடியல. <laughs> Super sir.